Hi friends, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்குறது மல்மல் காட்டன் சாரி தான். என்னடா சாரியை பார்த்தோன்னே நினைப்பீங்க, என்னடா இதை போய் மல்மல் காட்டன் சாரின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. நார்மல் மல்மல் காட்டன் சாரிக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இது நம்ம தமிழ்நாட்டில் ட்ரெடிஷ்னலாக பண்ணுற மல்மல் சாரி. மற்ற சாரி வந்து ராஜஸ்தான்ல இருந்து வரக்கூடிய சாரி. அதுதான் இதுக்கு டிஃபரன்ஸ். நம்ம மல்மல் காட்டன் சாரியில் ட்ரெடிஷ்னலாக பண்ணுறதுனால அந்த ஜரி பார்டர் குட்டியாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பத்திக் பிரிண்டில் பண்ணியிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டில் வயசான அம்மா பாட்டி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் இந்த மாதிரி சாரி ரொம்ப விரும்பி கட்டுவாங்க. வெயிலுக்கும் சரி, மற்ற குளிர்காலங்கள்லையும் சரி, அவங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக ஒரு ஃபீல் கொடுக்குற சாரி. அதே மாதிரி கசகசன்னு இருக்காது. இது 120 கவுண்ட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அவங்களுக்கு வயசானவங்களுக்கு வாஷ் பண்றதுக்கும் கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியான ஒரு சாரி தான் இந்த சாரி. அதனால தாராளமா நீங்க உங்க வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு இந்த சாரியை வாங்கி தரலாம். அதுக்காக பெரியவங்க மட்டும்தான் இந்த சாரியை கட்டணுமானா அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே கட்டலாம். வேலைக்கு போறவங்களுக்கும் இது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த சாரில வந்து குட்டி ஜரி பார்டர் இருக்கிறதுனால இது கொஞ்சம் நல்லா கிராண்ட் லுக்கு கொடுக்குற ஒரு சாரி தான். இப்போ வேலைக்கு போறவங்களுக்குமே இது ரொம்ப ஈஸி தான். இது நார்மலாக வாஷ் பண்ணிட்டு ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போனாங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ணும்போது ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே கட்டிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்க ஒரு ரீசெல்லர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க பல்கா ஆர்டர் எடுக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல கிடைக்கும் சாரி. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி 2லேருந்து 3 நாளைக்குள்ளே சாரி உங்கள் கைக்கு வந்துடும். சாரி கைக்கு வந்ததும் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு வீடியோ இருந்தால் மட்டும்தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்க முடியும். அதனால கண்டிப்பாக நீங்கள் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி கலர் டிசைன் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
எப்பொழுதுமே காட்டன் சாரியை நீங்கள் கையில் வாஷ் பண்ண ட்ரை பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் மிஷினில் போட்டால் தவிர்த்துருங்க. ஏன்னா மிஷினில் போட்டிங்கன்னா சாரி வந்து சீக்கிரம் ஃபேட் ஆயிரும். அது நம்ம வந்து கலர் பண்ணுறதுனால. சிந்தட்டிக் இது அதுவே கலர் ஆகி வர்றதுனால உங்களுக்கு ஃபேட் ஆகாது. காட்டன் சாரீஸ் வந்து நம்ம கலர் பண்ணுறதுனால அது ஃபேட் ஆயிரும். அதனால வெயில்லையும் போடாமல் மிஷின்லையும் போடாமல் அதை நீங்கள் வாஷ் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு புதுசாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.